மாமா எவ்வளோ ஜீனியஸ் ஒன்று தெரியாது. டாடி உங்களை அணை கட்டி உன்னாடி இந்த இடத்துல விடவே கூடாது டாடி. அங்கே பாரு, பார்த்து பார்த்து கத்துறான். காசு முடிஞ்சு போச்சா? கோச்சிக்காதீங்கக்கா. மாமா நீங்களும் எப்பவும் இருப்பேன் உங்க கூட. சரி ராம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேக் கேர், ரெஸ்ட் எடுத்துக்க. ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. அக்கா எப்பயும் கோவப்பட மாட்டேன். சீனா சாப்பிட்டாச்சாப்பா? சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன் சீனா.
சரி சரி.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? யாரு கோபப்பட வேண்டாம். மியூட்ல போடும்போது எல்லாரும் போய் ஒரு போட்டு டீ காஃபி சாப்பிட்டு வாங்க. அப்படி சொல்லுங்கப்பா. சக்திவேல் மாதிரி வர முடியுமா?
இந்த இந்த ராமுக்கு வர வேலையே இல்லை, வர வேண்டியது ஓட வேண்டியது.
பின் பண்ணி வைக்கிறேன் பாரு கமெண்ட்.
ஆ, கதையப்ப இதுல வேற சொல்றது. 24 மணி நேரமும் இன்ஸ்டாவில் தான் இருக்காரு அவரு. பார்த்தேன். பிரியா என்ன போட்டுருக்கு? பிரியா போயிடுச்சு.
பிரியா இருக்கியாம்மா?
இருக்கு இருக்கு, ஏதாவது போட்டுருக்கு. அக்கா மாமாவோட எக்ஸ் எப்படி இருக்காங்க பாரு, என்ன போட்டிருக்காருன்னு பாரு.
ஹாய் ராம், ஹாய் கௌதம்.
ஆ கேட்டியா? உன் தம்பி தம்பின்றியா, கேளு
மாமாக்கு எந்த எக்ஸும் இல்லை ராம், போகிறான்.
பாரு. ஒரு அக்காவுக்கு செய்யற துரோகம் நீ. வேலை
ஓ, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டா? நெட் கார்டு ரீசார்ஜ் பண்ணு. நாங்களும் இன்னைக்கு தான் பண்ணோம், முடிஞ்சுச்சு எங்களுதும்.
வேலை. இந்த ராமு என்னன்னு கேளு. நக்கலை பாரு ஒரு.
Thank you Raja, thank you so much.
அவங்க நேமு எனக்கா மாத்திரை புரியல. என்ன போட்டிருக்குமா?
ம்.
என்ன போட்டிருக்காரு?
அவங்க நேம் எனக்கு மறந்து போச்சாம். Thank you Rajasekar. சாப்பிட்டீங்களா? அக்கா கேட்கணும். என்ன கேட்கணும்? என்ன என்ன கேட்கணும் மாம்ச? ஓ, வேலன் கிட்ட. அக்கா நான் அங்கே வரேன். வாமா வாமா.
வாமா மின்னல்.
எல்லாம் ஃபேக் ஐடிப்பா, என்னப்பா பண்ணுறது? பூரா பையனும் ஃபேக் ஐடியா வந்தால் நான் என்னப்பா பண்ணுவேன்?
ஏன் ஸ்பேனர் இல்லை, சீனா இல்லை.
சமாளிக்க முடியல. சீனா இருக்காரு, சீனாவே சேர்த்து தான் கழுவி ஊத்துறான் அவன்.
பிரியா பிரியா என்ன போட்டிருக்கு? என்ன போட்டிருக்க?
அக்கா நான் வெளியில போறேன்.
ஏம்மா ஏன்?
ராம் டேக் கேர் ராம், தூங்கு, ரெஸ்ட் எடு. அக்கா வர ரெண்டு பார்த்துட்டு எல்லாம். ஆமாப்பா, இந்த ஜேகே வேற காணோம். கரண்ட் இல்லைன்னு சொல்லுச்சு. கரண்ட் இல்லையா இல்லை என்ன கன்றாவி இல்லையோ தெரில. இல்லை யார் உள்ளே வந்து கம்முன்னு உட்காந்துருக்கான்னு தெரில.
JK sir, SI sir,
ஓ என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு சீனா.
உள்ள பாருங்க, ஒரு பைத்தியமா இருக்குது. ம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சீனா. தோசை. நீ என்ன சாப்பிட்ட? பிரியாணி தானே?
Hi Shahul. Hi Gautham. டாடிமா.
ஆ.
Okay Ram, take care Ram. Good night, good night. Bye bye. பார்க்கலாம் நாளைக்கு. பாய்.